அருளாளனே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அருள் வடிவான சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அல்லல்லருக்கும் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அடியார் அன்பன் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அற்புதனே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அபயவரதனே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அமரகரதனே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அடைக்கலமே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஆதாரமே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஆனந்த உருவே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அரவணைத்திடும் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஆசிகள் தருவாய் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அகந்தை அழிக்கும் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஆதரிப்பவனே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. இன்பம் அளிப்பாய் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. இருளை நீக்கும் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. இணையில்லாதவா சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. இகபல சுகம் தரும் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. இன்னல் களையும் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. நீதிமனம் கொண்ட சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. நீதி வள்ளலே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. வீடில்லாதவா சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அன்பர்கள் போற்றும் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உரிய வழி தரும் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உண்மை பொருளே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உவகை தந்திடும் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உயிரில் கலந்த சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உணர்வில் கலந்த சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உலகோர் போற்றும் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி.
ஊழி கணக்கனே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஊழ்வினை அறுப்பாய் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஊக்கம் அளிப்பாய் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உன்னத பொருளே சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. எளியோர் காவல் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஏழைக்கிறங்கும் சித்ரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்ரகுப்தனே போற்றி. சித்ரநாயகா போற்றி. கணக்காலனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. சித்ரகுப்தனே போற்றி. சித்ரநாயகா போற்றி. கணக்காலனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. கருணை பொழிவாய் போற்றி.